பேசாமல் ரெண்டு நெஞ்சும் பேசுதே, கண் பார்வை மெல்ல தூண்டில் வீசுதே. பேசுதே பேசுதே ஆஹா, நெஞ்சமே பேசுதே ஆஹா.
எவன்டா அவன் நடக்காத ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு இவ்வளோ டெக்கரேஷன் பண்ணி வச்சிருக்கானுங்க. ஐயோ கடவுளே. ஏற்கனவே அவ எந்த நிலைமையில இருக்கானே தெரியல. இதுல ஃபர்ஸ்ட் நைட் ஒன்று தான் குறைச்சல். இருந்தாலும் இந்த டெக்கரேஷன்லாம் பார்க்கும்போது வேற ஏதோ ஒன்று தோணுதுதான். டேய் வருண், உனக்கு இதெல்லாம் கொஞ்சம் ஓவரா தெரியல. ஏண்டா பண்றதெல்லாம் பண்ணிட்டு இப்போ உனக்கு ஃபர்ஸ்ட் நைட் ஒன்று தான் கேடு. ஐயோ இவ வேற என்ன சொல்ல போறா ஏது சொல்ல போறானே வேற தெரியல. மனசுலாம் பக்கு பக்குன்னு அடிக்குது. சுத்தி சுத்தி பார்த்தாச்சு, இவளை எங்கேயுமே காணோம். பேசாம நம்ம போய் படுத்து தூங்கிடலாமா, இல்லைன்னா வீட்டை விட்டு ஓடிடலாமா? ஐயோ என்ன பண்றது ஒண்ணுமே புரிய மாட்டேங்குதே. ஐயோ சவுண்ட் வேற கேக்குது, அவதான் வராளோ? இது என்னடா இது, எனக்கு வந்த சோதனை. இவ வேற இப்படி நிக்கிறா, இப்போ என்ன பண்றது? ஐயோ இவளை இப்படி பார்த்தோன்னே எனக்கு என்னென்னமோ தோணுது. தேவரும் கண்ட்ரோல்டா கண்ட்ரோல். அவ என்ன நிலைமையில இருக்கானே தெரியல. உன் மனசுல தோன்றது எல்லாத்தையும் நல்லா பெரிய சைஸ் எரேசர் வச்சு அழிச்சிருடா வருண். வேண்டாடா வருண், வேண்டாம், ஃபுல்கா மூடிக்கிட்டு இரு. என்ன பண்றது இப்போ? டேய் வருண், நீ யோசிக்கிறதெல்லாம் தப்புடா. முதல்ல மூடிக்கிட்டு போய் ஒழுங்கா தூங்குடா. இருந்தாலும் கிட்ட போகணும் தான் தோணுது. போலாம் போலாம். அவகிட்ட சாரி கேட்கணும்ல. கரெக்ட், சாரி கேட்கறதுக்காக கிட்ட போலாம்.
தின்னக்க தின்ன த தின்னக்க தின்ன த தின்னக்க தின்ன த தின்னக்க தின்ன.
ஐயோ ஏதோ ஒரு நினப்புல பக்கத்துல வந்துட்டோம். பக்கத்துல வந்தோடனே மனசுல இப்படி படபடன்னு அடிச்சுக்குது. ஐயோ என்னென்னமோ மைண்டுக்கு வருது. டேய் வருண் வேணாண்டா, அவ இருக்கிற கோபத்துக்கு உன்னை செவிலே நாள் விட்டாலும் விட்டுருவாடா. என்ன பண்றது? அப்படியே போயிடலாமா? வேண்டாம் வேண்டாம். என்ன பண்ணலாம்? சரி, சாரி தானே நம்ம கேட்க வந்தோம், சாரி கேட்கலாம். கரெக்ட். டேய் வருண், என்னடா பண்ண போற? டேய் இதெல்லாம் தப்புடா. டேய் அவகிட்ட சாரி கேட்கணும்னு சொல்லிட்டு தானடா இவ்வளவு பக்கத்துல வந்த. இப்படி பண்றதெல்லாம் ரொம்ப தப்புடா. உன் மூஞ்சிலே அவ காரி துப்ப போறாடா. ஐயோ கடவுளே, என்னால ஏன் சுத்தமா கண்ட்ரோலே பண்ண முடியல? ஐயோ இவ்வளவு நாள் கண்ட்ரோலா இருந்தேன் இவ்வளவு பார்க்கும்போதெல்லாம், இன்னைக்கு சுத்தமா முடியல. டேய் வருண் வேணாடா, தப்புடா இதெல்லாம். இருந்தாலும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்க்கலாமே.
வருண், என்ன வருண் பண்றீங்க? ப்ளீஸ் வருண், விடுங்க.
தன்யா,
வருண் ப்ளீஸ் வருண், கையெடுங்க, எனக்கு ஒரு மாதிரி இருக்கு.
அரபிக் கடலோரம் ஓர் அழகை கண்டேனே, அந்த கன்னி தென்றல் ஆடைகளுக்கு கண்கள் கண்டேனே அம்மா.
தன்யா,
சொல்லு வருண் பேபி.
தன்யா சாரிடி. அது நான் ஏதோ தெரியாம உன் முதுகுல கை வச்சிட்டேன், சாரி.
அப்படியா? தெரியாமையா வச்சீங்க?
இல்லடி, அது வந்து தன்யா, என்ன நீ மன்னிச்சிட்டியாடி? என் மேல உள்ள கோவம்லாம் உனக்கு போயிட்டாடி?
வருண், இது என்ன வருண் கேள்வி? உங்களை மன்னிக்காமையா நான் இப்படி ரெடியாகி கையில பால் கிளாஸோட நிக்கிறேன்?
தன்யா, என்னடி சொல்ற? அப்போ உண்மையாவே என்ன நீ மன்னிச்சிட்டியாடி?
ஆமா வருண் பேபி, உண்மையாவே நான் உன்னை மன்னிச்சிட்டேன். உனக்கு என் மேல நம்பிக்கை வரல, என்ன பண்ணலாம்? இப்ப நம்புறியா வருண் பேபி?
ஏ தன்யா, என்னடி இது ஷாக்கு மேல ஷாக்கா கொடுத்துட்டே இருக்க? தன்யா சாரிடி, உன்கிட்ட அப்படிலாம் நான் நடந்திருக்கவே கூடாது. சாரிடி ரொம்ப. ஆனா ப்ராமிஸ் டி, உன் மேல ப்ராமிஸ், இனிமே சத்தியமா எந்த சுச்சுவேஷன்லயும் உன்னை கஷ்டப்படுத்தவே மாட்டேன்டி.
வருண், உங்களை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். சரி ஓகே வருண், நடந்தது நடந்துருச்சு. இனிமே நடக்க போறத பத்தி பேசலாமே. நைட்டு ஃபுல்லா இப்படியே பேசிட்டே தான் இருக்க போறோமா?
செழித்த அழகில் சிவந்து நிற்கும் செந்தேனு, என் கழுத்து வரையில் ஆசை வந்து நொந்தேனே.
ஏ தன்யா, இப்ப நீ என்னடி கேட்ட?
இல்ல, நைட்டு ஃபுல்லா இப்படியே பேசிட்டே தான் இருக்க போறோமா அப்படின்னு கேட்டேன். பேசிட்டே இருக்க போறதா இருந்தா நீங்க வழியை விட்டீங்கன்னா நான் போய் தூங்குவேன். இல்லைன்னா அடுத்து என்ன ஆகணுமோ அதை பார்க்கலாம்.
ஏ தன்யா, என்னடி சொல்ற? உனக்கு அப்போ ஓகேவாடி? இங்க பாருடி, எல்லாம் இன்னைக்கே நடக்கணும்னா எதுவும் அவசியம் இல்லடி. நம்ம இன்னொரு நாள் பார்த்து பொறுமையா கூட பண்ணிக்கலாம். நீ என்ன மன்னிச்சதே எனக்கு போதும் தாண்டி.
அது சரி, அப்போ என் மன்னிப்பு மட்டும் உங்களுக்கு போதும், வேற எதுவும் வேண்டாம் அப்படிதானே?
ஆ, அப்படிலாம் இல்லடி. ஏண்டி, நானும் மனுஷன் தானடி. எத்தனை நாள் உன்னை பக்கத்துலயே வச்சுட்டு எதுவுமே பண்ணாம இருந்திருக்கேன்னு தெரியுமா? இப்படி கேட்டனா எப்படி? ஆ, அது உனக்கு ஓகேவாடி?
போங்க வருண்.
ஐயோ, என்னடி புதுசா வெக்கம்லாம் படுற? ஏண்டி உனக்கு வெக்கம்லாம் பட தெரியுமாடி? எனக்கு இன்னைக்கு தாண்டி தெரியும். ஐயோ, என் பொண்டாட்டி வேற ரொம்ப வெக்கப்படுறா. அதோட இந்த ரெட் சாரி, கையில பால் சொம்பு, கழுத்துல நான் கட்டின தாலி, எனக்கு பார்க்கும் போதே என்னென்னமோ தோணுதுடி.
வருண், இப்படியே பேசிக்கிட்டே இருந்தோம்னா விடிஞ்சிரும்.
ஏய், இப்படிலாம் சினிங்க சினிங்கி பேசாதடி, எனக்கு ஒரு மாதிரி இருக்கு. தனியா நான் மறுபடியும் கேக்குறேன், உனக்கு ஓகே தானே?
எனக்கு ஓகே தான், உங்களுக்கு தான் ஓகே இல்லை போல.
என்னது, எனக்கு ஓகே இல்லையா? இப்போ பாரு.
வருண், என்ன பண்றீங்க?
என் பொண்டாட்டிக்கு எனக்கு ஓகேவா இல்லையான்னு டவுட் இருக்கு, அதான் எனக்கு ஓகேங்கிறத காட்ட போறேன்.
வருண்,
சொல்லுங்க பொண்டாட்டி.
வருண், உங்க பார்வை சரியில்லை, விடுங்க.
எனக்கு ஓகேவா இல்லையான்னு உனக்கு காட்டணும்லடி. சோ
So
So I love you D Dhanya. எங்கடி எங்கடி ஓட பாக்குற? ஹா,
வருண் வேண்டாம், விடுங்க.
விடுறதுக்காகவா இவ்வளோ இறுக்கமா உன்னை பிடிச்சி வச்சிருக்கேன்? ஹா, இத்தனை வருஷம் உன்னை ரொம்ப லூஸா விட்டுட்டேன். ஆனா இதுக்கப்புறம் உன்னை எவ்வளோ டைட்டா வச்சுக்க போறேன்னு பாருடி.
வருண் உங்க பேச்சு எதுவுமே சரியில்லை, ப்ளீஸ் விடுங்க.
முடியாதுடி ஜில்லு.
ஜில்லா.
ஆமா மேடம், உங்களுக்காக நான் ரொம்ப ஆசையா வச்ச செல்ல பேர் ஜில்லு. எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு. சரி ஓகே, என்ன விடுங்க. வருண் வேண்டாம், சொல்றதை கேளுங்க.
கேட்க முடியாது. இன்னைக்கு ஃபுல்லா நான் சொல்றதை மட்டும்தான் நீ கேட்கணும்.
வருண் வேண்டாம்.
ஐயோ, இந்த பால் கிளாஸ் வேற இடையில ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுது. அது இங்க கூட. Dhanya, I love you D.
Love you too Varun.
Sample பார்த்தாச்சு, இப்போ ஸ்டார்ட் பண்ணலாமா?
உங்களை
தள்ளி விட்டுட்டு எங்கடி ஓடுற? எங்க ஒரு நாள் உன்னை விட மாட்டேன்டி, விட மாட்டேன்.
நகருங்கன்னு சொன்னேன்.
என்ன இவ இவ்வளவு நேரம் சிரிச்சுக்கிட்டு இருந்தா இப்போ முறைச்சுக்கிட்டு நிக்கிறா. கையில பால் கிளாஸ் தானே வச்சிருந்தா, இது என்ன பெட்ஷீட் தலைகாணி வச்சிருக்கா? ஒண்ணுமே புரியலையே. அப்போ இவ்வளவு நேரம் நம்ம கண்டதெல்லாம் கனவா? அடச்சீ.
இவ்வளவு நேரமா சொல்றது, நகர்ந்து நின்று வழி விடுங்க.
தன்யா,
வழி விடுங்கன்னு சொன்னேன்.
தன்யா சாரிடி, அது வந்து
உங்களை வழி விடுங்கன்னு சொன்னா வழியை விடுங்க.
இவ பெட்ஷீட் தலைகாணிலாம் எடுத்துட்டு எங்க போறா? ஒருவேளை வெளியில யாருக்காச்சும் கொடுக்க போறாளா? இல்லையே, இந்த டைம்க்கு எல்லாரும் தூங்கிருப்பாங்களே, பின்ன வேலை தான் எடுத்துட்டு எங்க போறா? தன்யா, தன்யா, உன்னை தாண்டி.
என்ன?
இல்லடி, அது வந்து இந்த நேரத்துக்கு பெட்ஷீட் பில்லெல்லாம் எடுத்துட்டு எங்க போற?
பிக்னிக் போறேன். இது என்ன கேள்வி? ஹா, பெட்ஷீட் பில்லோலாம் எடுத்துட்டு எங்க போவாங்க? கீழே படுத்து தூங்க போறேன்.
என்னது, கீழே படுத்து தூங்க போறியா? ஏண்டி, பெட்டு நல்லா பெருசா தானடி இருக்கு, பெட்லயே படுத்துக்கலாமே.
அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல, நீங்க மேலே படுங்க, நான் கீழே படுத்துக்கிறேன்.
தன்யா சாரிடி, உன் கோவம் நியாயமான ஒண்ணு தாண்டி. உன் இடத்துல எந்த பொண்ணு இருந்தாலும் இப்படி தாண்டி நடந்துப்பாங்க. தன்யா, அதுக்காக கீழெல்லாம் எதுக்குடி படுக்கணும்? நீ மேலே படுத்துக்கோடி.
அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல, நீங்களே மேலே படுங்க, நான் கீழே படுத்துக்கிறேன்.
தன்யா ப்ளீஸ் டி, தயவு செஞ்சு இப்படிலாம் பண்ணாதடி. உனக்கு ஏற்கனவே நான் நிறைய கஷ்டப்படுத்திட்டேன்டி. தன்யா ப்ளீஸ் டி, இப்போ என்னடி உனக்கு? ரெண்டு பேரும் ஒரே பெட்ல படுக்க கூடாதா தானே? சரி ஓகேடி, நான் கீழே படுத்துக்கிறேன், நீ மேலே படுத்துக்கோ. ஐயோ, இவ என்ன சொல்ல சொல்ல கேட்காம தரையில போய் படுத்துட்டா. ஐயோ, எல்லாம் என்னாலதான். இவன் நடந்துக்கிறதுலே தெரியுது இவன் என் மேல கொள்ள காண்டில இருக்கான்னு. ஐயோ ஏ தன்யா ப்ளீஸ் டி, தயவு செஞ்சு மேல வந்து படுறி. ஏ சத்தியமா உன் பக்கமே நான் வரமாட்டேன்டி, தயவு செஞ்சு மேல வந்து படுறி ப்ளீஸ் டி. ஐயோ, என்ன இவ சொல்ல சொல்ல கேட்காம அவ பாட்டுக்கு படுத்திருக்கா. ஒருவேளை தூங்கிட்டாலோ? ஐயோ கடவுளே, எல்லாம் என்னாலதான். ஐயோ செம்ம கோவத்துல இருக்கா, எப்படி சரி பண்ண போறேனே தெரியல. இவ கீழே படுத்திருக்கும் போது நான் மட்டும் எப்படி மேலே படுக்கிறது? பேசாம அந்த பக்கம் போய் நம்மளும் கீழே படுத்துடலாம்.
ச்சே, போச்சு போச்சு, எல்லாம் போச்சு. என் பிளான் எல்லாம் எப்படி சொதப்புன்னு நான் கொஞ்சம் கூட நினைக்கவே இல்லை. ச்சே, சரி, அந்த வருண் அந்த தன்யா கழுத்துல தாலி கட்டினாலும் பரவாயில்ல, எப்படியோ என்னென்னமோ பேசி அவ கழுத்துல உள்ள தாலியை அறுத்து போட்டுட்டு ராகுல தாலியை கட்ட சொல்லி நம்ம பிளானை சக்சஸ் பண்ணலாம்னு நினைச்சா என் பிளான் எல்லாத்தையும் மண்ணள்ளி போட்டுட்டான். ச்சே ச்சே, இத்தனை வருஷமா நான் கனவு கண்டு வச்சிருந்த என் கனவு கோட்டையை ஒரு நிமிஷத்துல தரமட்டமாக்கிட்டானுங்க அந்த ஆதி அர்ஜுனும். பாக்குறேன்டா, நீங்க ரெண்டு பேரும் எப்படி நிம்மதியா வாழ்றீங்கன்னு நானும் பாக்குறேன்டா. இந்த சாவித்ரி இருக்கிற வரைக்கும் உங்களை சந்தோஷமா வாழ விடவே மாட்டாடா.
மாம், மாம்.
வாய மூடு ராகுல், எதுவும் என்கிட்ட பேசாத. டேய், உன்னை வச்சு நான் என்னெல்லாம் கனவு கண்டு வச்சிருந்தேன். ஆனா இன்னைக்கு நீ எப்பேற்பட்ட காரியத்தை பண்ணியிருக்கேன்னு உனக்கு புரியுதா? உங்ககிட்ட எத்தனை நாள் சொல்லியிருந்திருப்பேன், இந்த மாதிரி வேலையெல்லாம் கல்யாணம் ஆகிற வரைக்கும் கொஞ்சம் மூட்டை கட்டி பையி கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் என்ன வேணா பண்ணிக்கோன்னு. கேட்டியா நீ? இந்நேரத்துக்கு அந்த தனியா கழுத்துல தாலி கட்டியிருந்தனா இவ்வளோ பெரிய சொத்துக்கு இன்னைக்கு நம்ம தான் ராஜாவா இருந்திருப்போம். ஆனா இன்னைக்கு நீ அவளை யாருன்னே தெரியல, பார்க்கறதுக்கு அன்னக்காவடி மாதிரி இருக்கா, அவ கழுத்துல தாலி கட்டி கூட்டிட்டு வந்திருக்க. அது மட்டும் இல்ல, ச்சே, அவளை பார்க்க பார்க்க எனக்கு பத்திக்கிட்டு வருது. இந்த சாவித்திரிக்கு ஒரு அன்னக்காவடி மருமகளா நினைக்கும் போதே எனக்கு அப்படியே எரிச்சலா வருது. உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட அறிவே இல்லை. இந்த மாதிரி ஒரு தப்பு பண்றோன்னா அதை தெரியாத மாதிரி பண்ணியிருந்திருக்கணும். அப்படியே பண்ணியிருந்தா அதை என்கிட்ட சொல்லியிருக்க வேண்டியதானே. அதுக்கு ஏற்ற மாதிரி நான் ஏதாச்சும் பிளான் போட்டு வச்சிருந்திருப்பேன்ல. அத்தனை பேருக்கு முன்னாடி நான் போட்டு வச்சிருந்த எல்லா பிளானையுமே நீ கெடுத்துட்ட ராகுல்.
ஐயோ மாம், இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் வரக்கூடாது தான் மாம். இந்த பூஜாவை நான் ஆளுங்களை விட்டு தூக்க சொல்லியிருந்தேன். ஆனா இந்த ஆதியும் அர்ஜுனும் இடையில புந்து எப்படி கேம் விளையாண்டுருப்பாங்கன்னு நான் சத்தியமா நினைக்கவே இல்லை மாம். மாம், அது மட்டும் இல்லை மாம், இந்த பிரச்சனையில ஆதி அர்ஜுன் மட்டும்தான் இன்வால்வ் ஆகியிருக்காங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா மாம்?
டேய், இதுல நான் நினைக்கிறதுக்கு என்னடா இருக்கு? அதான் தெளிவா சொன்னானுங்களே, நாங்க ரெண்டு பேரும் தான் சேர்ந்து பண்ணினோன்னு.
மாம் இல்ல மாம், இல்ல, இதுல ஆதி அர்ஜுன் மட்டும் இன்வால்வ் ஆகல மாம். அந்த ஆதி அர்ஜுனை கட்டிக்க போறவளுங்க ரெண்டு பேர் இருக்காளுங்கல்ல, மித்ரா வைஷ்ணவி, அவளுங்க ரெண்டு பேருமே இந்த விஷயத்துல இன்வால்வ் ஆகியிருக்காளுங்க மாம்.
ராகுல், என்ன சொல்ற நீ?
ஆமா மாம், நான் சொல்றது எல்லாமே உண்மைதான். மித்ராவுக்கும் வைஷ்ணவிக்கும் என்னை பத்தி ஏற்கனவே தெரியும் மாம். தெரிஞ்சுக்கிட்டே அவளுங்க அமைதியா இருக்காளுங்கன்னு நான் ரொம்ப அசால்ட்டா இருந்தேன் மாம். ஆனா அவளுங்க பூஜாவை வச்சு இந்த கல்யாணத்தை நிறுத்தலான்னு தனியா பிளான் போட்டாளுங்க. இது உங்களுக்கு தெரியுமா மாம்?
என்ன ராகுல் சொல்ற?
ஆமா மாம், ஆமா, நான் சொல்றது எல்லாமே உண்மைதான். ஆதி அர்ஜுனும் சைலண்டா இருக்கிறத பார்த்து நான் தான் மாம் அவனுங்களை ரொம்ப தப்பா எடை போட்டுட்டேன். ஆனா இவளுங்க ரெண்டு பேரும் சைட்ல இந்த கல்யாணத்தை எப்படியாச்சும் நிறுத்தணும்னு என்னெல்லாம் பண்ணினாலுங்கன்னு தெரியுமா மாம்? அந்த பூஜாவை பார்த்து பேசி அவளை மண்டபத்துக்கு கூப்பிட்டுட்டு வந்து இந்த கல்யாணத்தை நிறுத்தலான்னு பிளான் போட்டு வச்சிருந்தாளுங்க மாம்.
என்ன எவ்வளவுங்க இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு தனியா பிளான் போட்டு வச்சிருந்தாளுங்களா?
ஆமா மாம், அதனாலதான் மாம் பூஜா இருந்தா தானே இவளுங்க கல்யாணத்தை நிறுத்துவாளுங்கன்னு என் ஆளுங்களை விட்டு பூஜாவை கடத்த சொல்லியிருந்தேன். ஆனா இந்த ஆதியும் அர்ஜுனும் என் பிளானு எல்லாத்தையுமே மொத்தமா மொத்தமா சொதப்பிட்டானுங்க மாம். மாம், அவனுங்க ரெண்டு பேரையும் நான் சும்மாவே விட மாட்டேன் மாம்.
ஆமாண்டா ராகுல், இத்தனை வருஷமா நம்ம தவமா தவம் இருந்த எல்லாத்தையும் ஆதியும் அர்ஜுனும் ஒரே நாள்ல தர மட்டமா ஆக்கிட்டானுங்க. விடக்கூடாது ராகுல், விடக்கூடாது, இவனுங்களே விடக்கூடாது. அவளுங்க ரெண்டு பேரும் வேற இந்த கல்யாணத்தை நடத்தணும்னு பிளான் போட்டாளுங்களா, அவளுங்களையும் விடக்கூடாது. பாக்குறேன்டா இந்த கல்யாணம் எப்படி நடக்குதுன்னு பாக்குறேன். அப்படியே நடந்தாலும் 4 பேர் எப்படி சந்தோஷமா வாழ்றாங்கன்னு நானும் பாக்குறேன் ராகுல்.
மாம், அடுத்து என்ன மாம் பண்றது?
நீ பண்ணின காரியத்துக்கு ஏதோ போனா போட்டுன்னு எல்லாரும் வீட்டுக்குள்ளார அலோவ் பண்ணதே பெருசு. அதனால கொஞ்ச நாளைக்கு மூடிக்கிட்டு அமைதியா இரு. பொறுமையா நம்ம காய் நகர்த்துவோம். அப்பதான் நம்ம என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் எங்க அடிச்சா குறி விழுன்னு நம்மளால யோசிக்கவே முடியும். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இரு ராகுல். ஏன்னா அவனுங்களுக்கு உன்னை பத்தின உண்மை எல்லாமே தெரிஞ்சுட்டு இப்போதைக்கு நம்ம அமைதியா இருக்கிறது தான் நமக்கு நல்லது.
சரி மாம், ஆனா இந்த பூஜாவை என்ன மாம் பண்றது?
அவளை நான் பார்த்துக்கிறேன் ராகுல். அவெல்லாம் ஒரு ஆளு, ஆளும் மூஞ்சியும் முகரையும் ச்சே, அவளை பார்க்க பார்க்க பத்திக்கிட்டு வருது. இவளா இந்த சாவித்திரிக்கு மருமகளா? விட மாட்டேன், விடவே மாட்டேன். அவளை கூடிய சீக்கிரம் இந்த வீட்டை விட்டு நான் துரத்துறேன். நீ உன் வேலையை மட்டும் பார்த்துக்கிட்டு அமைதியா இரு ராகுல். ராகுல் எந்த அளவுக்கு மோசமானவனு எனக்கு சத்தியமா தெரியாது. தெரிஞ்சிருந்தா அவனை நான் லவ் பண்ணி இருந்திருக்கவே மாட்டேன். ஆனாலும் இப்ப நான் அவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டதுக்கு காரணமே என் வயிற்றுல வளர குழந்தைக்காக மட்டும்தான். நான் பண்ணின தப்புக்காக அந்த குழந்தை எதுக்காக தண்டனை அனுபவிக்கணும்னு தான் இப்படி ஒருத்தவனை கல்யாணமே பண்ணிக்கிட்டேன். ஆனாலும் இந்த வீட்டில் உள்ளவங்க தான் நல்லவங்க தான் போல இருக்குது. ஐயோ கடவுளே, இப்ப நான் என்ன பண்றது? ட்ரெஸ்ஸு கூட என்கிட்ட இல்லை. இந்த டைம்ல நான் யார்கிட்ட போய் கேட்கறதுன்னு ஒண்ணுமே தெரியல.
அம்மாடி பூஜா, உள்ளே வரலாமா?
பாட்டி வாங்க பாட்டி.
இங்கே பாருமா பூஜா, இந்த நேரத்தில் உன்னை டிஸ்டர்ப் பண்ணுறதுக்கு சாரி. ஆக்சுவலாக உனக்கு ட்ரெஸ்ஸு தேவைப்படலாமா, அதனால தான் தனியாக ட்ரெஸ்லாம் இங்கே கொஞ்சம் இருக்குது, எல்லாமே புதுசு தான். நீ இதை இப்போ யூஸ் பண்ணிக்கோ. நாளைக்கே உனக்கு தேவையான திங்ஸ் எல்லாத்தையுமே நான் அரேஞ்ச் பண்ணுறேன், சரியா?
பாட்டி
இங்கே பாருமா பூஜா, நீ எதுக்காகவும் தயங்க வேண்டாம். உனக்கு என்ன வேணுமோ அதை என்கிட்ட கேளு. இதுவும் உன்னோட வீடு மாதிரி நினச்சிக்கோ, சரியா?
ரொம்ப thanks பாட்டி.
இங்கே பாருமா, உள்ளதாச்சி பொண்ணு, நீ எதை நினச்சும் கவலைப்படாத, எல்லாம் ஒரு நாள் சரியாகும், சரியா? சரிம்மா, நீ படுத்து ரெஸ்ட் எடு, நான் காலையில் வந்து பார்க்குறேன்.
சரிங்க பாட்டி.
ஏண்டி உனக்கு எவ்வளோ திமிரு இருந்தா அவ்வளோ தூரம் நான் சொல்லியும் நீ என்னை தேடிக்கிட்டு மண்டபம் வரைக்கும் வந்திருப்ப. ஹா, என்னடி என் கையால தாலி வாங்கிக்கிட்டு வாழ்க்கை ஃபுல்லா அப்படியே என் பொண்டாட்டியா ஜாலியா இருக்கலான்னு கனவோட வந்தியோ? ஏன்டா இவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டோன்னு உன்னை ஒரு ஒரு நாளும் நான் ஃபீல் பண்ண வைக்கல. என் பேரு ராகுல் இல்லடி.
ச்சே, நீ இந்த அளவுக்கு மோசமானவன்னு எனக்கு இன்னைக்கு தான் ராகுல் தெரிஞ்சது. உனக்கு எப்படி ராகுல் என்னை ஏமாத்துறதுக்கு மனசு வந்துச்சு? உன்னை நான் எவ்வளவு நம்பினேன்.
அடச்சே வாய முடு. யாரடி ஏமாத்தினா? நீதாண்டி பணக்கார பொண்ணு மாதிரி என்கிட்ட நடந்து என்ன ஏமாத்தின? நீலாம் பொண்ணு இல்லாத மிடில் கிளாஸ் பொண்ணுன்னு தெரிஞ்சிருந்தா இந்த ராகுல் உன் பக்கம் தலையை கூட வச்சிருந்திருக்க மாட்டான். வந்துட்டா பெரிய இவ மாதிரி.
போது ராகுல், நிறுத்து. நான் உங்ககிட்ட சொன்னேனா நான் பணக்கார பொண்ணுன்னு? இங்க பாரு ராகுல், நீ ஏன் ஒன்று நினச்சிக்கிட்டனா அதுக்கு நான் எதுவும் பண்ண முடியாது. இங்க பாரு ராகுல், நடந்தது நடந்துருச்சு. இதுக்கப்புறம் நமக்காக என் வயிற்றுல வளர நம்ம குழந்தைக்காக நம்ம லைஃப்பை நல்லபடியா எடுத்துட்டு போலாம்ல.
என்ன நம்ம குழந்தையா? என்னடி எல்லாருக்கும் நேராவும் நான் உன் கழுத்துல தாலி கட்டிட்டா உடனே அந்த குழந்தைக்கு நான் தான் அப்பன் ஆகிருமா? நீ எவன் கூட படுத்து யார்கிட்ட புள்ள வாங்கிட்டு வந்தியோ யாருக்குடி தெரியும்? ஆ ஏ
டேய் வாய மூடுறா. இன்னொரு வார்த்தை என் வயிற்றுல வளர குழந்தைய பத்தி ஒரு வார்த்தை தப்பா பேசினேன் நான் மனுஷியாவே இருக்க மாட்டேன். சீ, நீ இந்த அளவுக்கு கீழ்த்தரமானவன்னு நான் சத்தியமா நினைக்கவே இல்லை. உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட வெக்கமா இல்லை? ஒரு பொண்ணு நம்மளை எந்த அளவுக்கு நம்பியிருந்தா அவளையே கொடுக்கறதுக்கு ரெடியா இருந்திருப்பான்னு நான் உன்னை அந்த அளவுக்கு நம்பினேன்டா. ஆனா சத்தியமா அதுக்கெல்லாம் நீ ஒர்த்தே கிடையாது. அது எனக்கு இன்னைக்கு தான் புரிஞ்சது. ஆனாலும் என் வயிற்றுல வளர குழந்தைக்காக மட்டும்தான் இன்னைக்கு நான் இந்த கல்யாணத்தையே பண்ணிக்கிட்டேன். இல்லைன்னா பொண்ணை மாதிரி கேடு கெட்டவனை கல்யாணம் பண்ணிக்கணும்னு எனக்கு என்ன தலையெழுத்தாக? இவ்வளோ நேரம் நான் பேசிக்கிட்டு இருந்ததும் அந்த குழந்தைக்காக மட்டும்தான். இன்னொரு தடவை என் குழந்தைய பற்றி தப்பாக பேசினேன் உன்னை கொலை பண்ணிட்டு ஜெயிலுக்கு போகிறதுக்கு கூட நான் ரெடியாக இருக்கேன்.
இவளாம் என் முன்னாடி குரலை ஒசத்தையே பேச மாட்டா. ஆனா இன்னைக்கு இந்த அளவுக்கு என்னையே எதிர்த்து பேசுறானா? எல்லாம் அவனுங்க ரெண்டு பேர் கொடுத்த தைரியம் தானே. இருடி இரு, உன்னை எவ்வளோ சீக்கிரம் இந்த வீட்டை விட்டு துரத்த முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் துரத்துறேன்டி, துரத்தி காட்டுறேன்.
அடடா மித்ராக்கண்ணே, எப்படிமா இருக்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன் பாட்டி, நீங்க எப்படி இருக்கீங்க? நானும் ரொம்ப நல்லா இருக்கேம்மா. ஆமா, எங்கம்மா நம்ம வைஷு பாப்பாவை காணும், நீ மட்டும் தனியா கோவிலுக்கு வந்திருக்க? வைஷுக்கு கொஞ்சம் உடம்பு முடியல பாட்டி, அதனால தான் நான் தனியா வந்தேன். சரி பாட்டி, கோவில் நடைய சாத்திடுவாங்க, நான் போய் சாமி கும்பிட்டு வந்துடுறேன். சரி மித்ரா கண்ணு. அப்பா ஒரு வழியே சாமி கும்பிட்டாச்சு, சீக்கிரம் வீட்டுக்கு போகணும். வண்டி வேற எடுத்துட்டு வரல, நடந்து தான் வந்தோம். லட்சுமி அம்மா வேற தேட போறாங்க, சீக்கிரம் போகணும்.
ஹாய் மித்து பாப்பா.
Hello madam.
ஐயோ, நீங்க என்ன பண்ற? ஹா அம்மா, உனக்கு தான் கோவிலுக்கு வரதே பிடிக்காது, பின்ன நீங்க என்ன பண்ணிட்டு இருக்க? ஹா
அட ஆமால, எனக்கு தான் கோவிலுக்கு வரதே பிடிக்காதுல, அப்புறம் நான் ஏன் வந்தேன்? அது ஒண்ணும் இல்லடி, கோவிலுக்கு நல்ல நல்ல ஃபிகர்லாம் நிறைய வருமாமே, அதான் சைட் அடிச்சுட்டு போலான்னு வந்தேன்.
என்ன சைட் அடிச்சுட்டு போலான்னு வந்தியா?
ஆமாடி, அதை தானே சொன்னேன். ஏன் மித்துக்குட்டி நீ ஏன் இவ்வளோ கோவப்படுற? என்னடி மாமா சைட் அடிக்க வந்தேன்னு சொன்னோன்னே உனக்கு கோவம் வந்துருச்சா?
ஹா என்னது கோவமா எனக்கா? இங்க பாரு, அப்படிலாம் ஒன்றும் இல்லை. நீ யாரை சைட் அடிக்க வந்தா எனக்கு என்ன வந்திருக்கு? ஹா நீ சைட் அடி, இல்லை லவ் பண்ணு, இல்லை என்ன வேணாலும் பண்ணு, அதை பற்றி எனக்கு எந்த கவலையும் இல்லை. எனக்கு டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன்.
அது சரி, மேடம் தான் பொய் சொல்றதுல PhD வாங்கியிருக்கீங்களே. உங்களுக்கு பொய் சொல்றதுக்கு கரெக்டா கொடுக்கணும். இங்க பாருங்க மேடம், நான் சைட் அடிக்கலாம் வரல, என் மித்துக்குட்டியை பாக்குறதுக்காக தான் வந்தேன்.
நீலாம் திருந்தவே மாட்டல கடவுளே. சரி ஓகே, நான் கிளம்புறேன், எனக்கு டைம் ஆகுது, பாய்.
என்னது கிளம்புறியா? அதுக்குள்ளவா?
ஆமாயா, அதுதானே சொல்லிட்டு இருக்கேன். இங்கே பாரு, எனக்கு டைம் ஆகுது, நான் கிளம்புறேன்.
சரி சரிடி, போலாம் இரு. அம்மா கையில என்ன?
ஏன் பார்த்தா தெரியல, பிரசாதம்.
மேடம் அது பிரசாதம்னு எனக்கும் தெரியும். அம்மா என்ன பிரசாதம் அது?
சக்கரை பொங்கல்.
என்னடி சொல்ற, சக்கரை பொங்கலா? ஐயோ எனக்கு சக்கரை பொங்கல் எவ்வளவு பிடிக்கும் தெரியுமா? மித்துக்குட்டி அதை இங்க கொடு.
என்ன பண்ற நீ? ஹா இப்போ இதுக்கே கையில் உள்ளது புடுங்கண்ணே. ஹா
ஏ அதான் சொன்னேனேடி, எனக்கு சக்கரை பொங்கல் தான் ரொம்ப பிடிக்கும், அதான்.
அது சரி, அங்கே பாத்தியா கோவில் பிரசாதம் கொடுக்குற இடத்துல எவ்வளோ கூட்டமாக இருக்குன்னு? ஹா அவ்வளோ கூட்டத்தில் நின்று நான் வாங்கிட்டு வந்தா நீ என்னடானா அழுங்காம குலுங்காம என்கிட்ட இருந்து பிடிங்கி சாப்பிட்டுட்டு இருக்க. ஹா உனக்கு வேணும்னா நீ போய் லைனில் நின்று வாங்கி சாப்பிட வேண்டியதானே? ஹா
ஓகே சரி சரிடி, ஓகே இந்த புடி. இங்க பாருடி, ஒரு உண்மையை சொல்லணும்னா நான் ஆக்சுவலாக பெருசாக கோவிலுக்கே வரமாட்டேன். வந்தாலும் இந்த மாதிரி லைன்ல எல்லாம் நின்று நான் பிரசாதம் வாங்கினதே கிடையாது. நீ கையில் வச்சிருந்தோன்னா ஆசையாக இருந்துச்சு, அதனால தான் உங்ககிட்ட இருந்து புடுங்கினேன். மற்றபடி வேற எதுக்காகவும் இல்லை, சரியா? சரி ஓகே, நீ வா நம்ம போகலாம்.
ஐயோ மித்து, என்னடி பண்ணி வச்சிருக்க நீ? ஹா பாவம் அவன் எவ்வளோ ஆசையாக சாப்பிட்டான், இப்படி சொன்னதுனால பாவம் முகமே ரொம்ப சுருங்கி போயிடுச்சு. ஏ இங்கே பாரு, அது நான் ஏதோ விளையாட்டுக்கு தான் சொன்னேன், சாரி. இந்த அப்படி நீ சாப்பிடு.
இல்லை இல்லை வேண்டாண்டி, நீ ரொம்ப கஷ்டப்பட்டு தானே அந்த கூட்டத்தில் நின்று வாங்கிட்டு வந்திருப்ப, நீயே சாப்பிடு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம கிளம்பலாம் வா.
ஹா அது வந்து எனக்கு சக்கரை பொங்கல் பிடிக்காது, அதனால தான், மற்றபடி வேறு எதுக்காகவும் இல்லை. ஹா உனக்கு தான் தெரியல எனக்கு ஃபுட்டை வேஸ்ட் பண்ணுறது சுத்தமாக பிடிக்காதுன்னு, அதனால நீயே சாப்பிட்ரு, உனக்கு தான் பிடிக்கும்னு சொன்னல.
அப்படியா?
ஹா ஆமாம்.
மித்துக்குட்டி உனக்கு சக்கரை பொங்கல் ரொம்ப பிடிக்கும்னு எனக்கு ஆல்ரெடி தெரியும். நான் சாப்பிடணும்னு தானே நீ உனக்கு பிடிக்காதுன்னு பொய் சொல்லிக்கிட்டு இருக்க என்கிட்ட. அது சரி, நீ என்ன புதுசாவா பொய் சொல்ற?
ஐயோ கடவுளே, இவனுக்கு எப்படிதான் எனக்கு பிடிச்சது பிடிக்காததெல்லாம் தெரியுதுன்னே தெரில, கரெக்டாக சொல்கிறான். ஐயோ ஆஹா இல்லை அது அது வந்து அது எப்போ சாப்பிட்றதுக்கு பிடிக்கலன்னு சொல்ல வந்தேன்.
ஓ சரி சரி, நம்பிட்டேன் நம்பிட்டேன். அப்போ ஓகே, உனக்கு வேண்டாம்ல, நான் சாப்பிட்றவா?
ஆ ஆமாம் வேண்டாம், நீ சாப்பிடு. படுபாவி, ஒரு வார்த்தைக்கு வேண்டான்னு சொன்னால் ஒரு வாயாச்சும் கொடுக்குறானா பாரு, அவன் பாட்டுக்கு சாப்பிட்டுட்டே இருக்கான். ஐயோ கடவுளே.
மேடம்.
என்ன?
கீ என்னடி பாக்குற? ஆக்காட்டு.
ஆ இல்லை அது
சரி சரி, உனக்கு சக்கரை பொங்கல் பிடிக்காதுன்னு நான் நம்பிட்டேன் தான். அது பொண்ணுலடி, வயிறு எனக்கு ஃபுல்லான மாதிரி இருக்கு, அதனால ஃபுட்டை வேஸ்ட் பண்றது உனக்கு பிடிக்காதுல்ல, அதனால தான் சொல்றேன். வாங்கிக்கலாமே, ஆக்காட்டு.
உன்னிடம் பார்க்கிறேன், நான் பார்க்கிறேன் என் தாய் முகம் அன்பே. உன்னிடம் தோற்கிறேன், நான் தோற்கிறேன், என்னாகுமோ இங்கே.
எனக்கு நல்லாவே தெரியும் நீ எனக்காக தான் கொடுக்குறேன்னு.
அதான் தெரியுதுல மேடம், பின்ன என்னடி? ஹாக்காட்ரி. சரிடி, பிரசாதம்லாம் சாப்பிட்டாச்சு, கிளம்பலாமா?
ஏய் இரு ஒரு நிமிஷம்.
என்னடி?
ஆ இல்லாது என்னதான் உனக்கு கோவிலுக்கு வர்றது பிடிக்கலனாலும் கோவில் வரைக்கும் வந்துட்டேன். கோவில் பிரசாதத்தை நெத்தியில் பூசிக்கலாம்ல?
வைக்கலாம் தான், ஆனா நிறைய சாத்திட்டாங்களே, இதுக்கப்புறம் எங்கேருந்து நான் போய் வைக்கிறது? அதெல்லாம் வேணாடி, ஒன்றும் வா போலாம்.
ஆ அது ஒரு நிமிஷம் இரு, என்கிட்ட இருக்கு. இந்தா.
குட்டி, எனக்கு நீ ஏன் இந்த குங்குமத்தை நெத்தியில பூசி விடுறியா?
ஆ என்னது நானா? அது வந்து இல்லை.
சரி சரி, ஓகே ஓகே, நானே பூசிக்கிறேன் கொடு.
ஆ இல்லை அது இரு நானே பூசி விடுறேன்.
அப்படியா?
இப்போ இதுக்கே நீ இவ்வளோ பக்கத்தில் வந்து நிற்கிறேன்? தள்ளி நில்லு.
என்னடி இது? குங்குமம் பூசி விடுறேன்னு சொன்னேன், பின்ன பக்கத்துல என்ன தாண்டி பூசி விடுறதுக்கு வசதியா இருக்கும், அதனாலதான் வந்தேன். சரி மெத்துக்குட்டி, சீக்கிரம் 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 பூசி விடு.
ஆ ம் ம் பூசி விட்டாச்சு. சரி ஓகே, டைம் ஆகுது, நான் கிளம்புறேன்.
என்னது கிளம்புறியா? மேடம், நான் வந்ததே உங்களை பாக்குறதுக்கு தான். நீ போனதுக்கு அப்புறம் நான் மட்டும் இங்க இருந்து என்ன பண்ண போறேன்? நானும் வரேன், வா போலாம்.